டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த தாயையும் மகளையும் காப்பாற்றிய போலீசார் குவியும் பாராட்டுக்கள். வெளிநாட்டு பெண்ணை காப்பாற்றிய இலங்கையருக்கு நேர்ந்த துயர சம்பவம். புத்தளத்தில் சுறா மீன் இறைச்சியுடன் இருவர் கைது. பாணந்துறை கடற்கரையில் தத்தளித்துக் கொண்டிருந்த தாயையும் மகளையும் போலீஸ் அதிகாரிகள் இருவர் தங்களுடைய உயிரை பணியம் வைத்து காப்பாற்றி இருக்கின்றார்கள். இது குறித்து தற்பொழுது பேசப்பட்டு வருகின்ற நிலையில் இந்த போலீஸ் அதிகாரிகளுடைய துணிச்சலான செயலை பலரும் பாராட்டி வருகின்றார்கள். காலை நேரம் பாணந்துறை கடற்கரையில் நீராடுவதற்காக தாயும் மகளும் சென்ற வேளையிலே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் அந்த நீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த தாயும் மகளையும் காப்பாற்றியுள்ளனர். தங்களுடைய உயிரை பணியம் வைக்கும் அளவிற்கு இந்த செயற்பாடினை செய்து அந்த தாயும் மகளையும் எந்த விதமான பாதிப்பும் இன்றி காப்பாற்றி இருக்கின்றார்கள். விபத்தின் போது கடமையில் இருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் புஷ்பகுமார மற்றும் கான்ஸ்டபிள் தனுகா ஆகியோரும் இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளமையும் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு நீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த தாயையும் மகளையும் காப்பாற்றிய பின்னதாக அவர்களுக்கு முதலுதவி வழங்கி அவர்களை பாணந்துறை பகுதியில் உள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று மேலதிக சிகிச்சையை மேற்கொண்டுள்ளதாக காப்பாற்றிய போலீசார் தெரியப்படுத்தியதை அடுத்து இந்த சம்பவத்தில் பெல்க சோவட்ட பிரதேசத்தில் வசிக்கும் ஆறு வயதுடைய சிறுமியும் அவருடைய தாயாரான முப்பத்தி எட்டு வயதுடையவருமே இவ்வாறு பாணந்துறை கடற்கரைக்கு சென்ற வேளை இவ்வாறான ஒரு சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் அதன் போதே இந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளும் அந்த தாயையும் மகளையும் எந்த விதமான பாதிப்புமின்றி காப்பாற்றியுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். இந்த போலீஸ் அதிகாரிகளுடைய செயல் குறித்து பேசப்பட்டு வருகின்ற நிலையில் பலரும் இந்த போலீஸ் அதிகாரிகள் தங்களுடைய உயிரை பொருட்படுத்தாது தங்களுடைய உயிரை பணியம் வைத்து இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளதற்கு பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றார்கள். இதே போன்று மாத்தளையில் உள்ள கடற்பகுதி ஒன்றில் வெளிநாட்டு பெண் ஒருவர் வருகை தந்து அந்த கடற்கரையில் நீராடி கொண்டிருந்த வேளை திடீரென்று நீரில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருந்த வேளை இலங்கையை சேர்ந்த நபர் ஒருவர் அந்த பகுதிக்கு வருகை தந்து பார்த்த பின்னதாக அந்த பெண்ணை காப்பாற்றியுள்ளார். இதன் பின்னதாக தொடர்ச்சியாக குறித்த நபர் காப்பாற்றிய பின்னதாக அந்த நீரில் மூழ்கி அவரை நீர் இழுத்து சென்றதன் பின்னதாக உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்ற நிலையில் கடந்த முதலாம் திகதி இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அகங்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். அகங்கம பகுதியை சேர்ந்த பிரபாத் புத்திக என்ற நாற்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒரு ஆட்டோ சாரதியாக இருந்து வந்துள்ளதாகவும் மேலும் அவர் இவ்வாறான சம்பவத்திற்கு முகம் கொடுத்து பரிதாபமாக நீரில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். குறித்த வெளிநாட்டு பெண் உக்ரைனில் இருந்து இலங்கைக்கு சுற்றுலா நிமித்தமாக வருகை தந்துள்ளதாகவும் குறித்த பெண் மாத்தறை கடற்கரைக்கு சென்ற வேளையிலே நீரில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருந்த வேளையே இந்த சம்பவத்தில் காப்பாற்ற சென்ற இலங்கையர் இவ்வாறு சோகமாக உயிரிழந்துள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். இவ்வாறு இந்த பெண்ணை காப்பாற்றிய பின்னதாக குறித்த நபர் காணாமல் போயுள்ளதாகவும் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்ட போதே இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் நீரில் அடித்து செல்லப்பட்ட இலங்கையரை தேடும் பணியில் அகங்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. புத்தளம் கற்பிட்டி கண்டுக்குழி பகுதியில் கரையோரமாக வருகின்ற சுறாக்களை சட்டவிரோதமாக பிடித்து சுறா இறைச்சி விற்பனையில் ஈடுபட்டு வந்த இரண்டு நபர்கள் சந்தேகத்திற்கிடமாக கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது குறித்த நபர்கள் சட்டவிரோதமான முறையிலே இந்த ஏற்பாட்டில் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. புத்தளம் மாவட்டம் கடற்தொழில் நீரிய வளத்துறை திணைக்களத்திற்கும் கிடைத்த ரகசிய தகவல்களின் அடிப்படையிலே குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் இதன்போது சந்தேக நபர்களிடம் சுற்றி வளைப்பினை மேற்கொண்ட போது குறித்த சந்தேக நபர்கள் சூட்சுமமான முறையில் நாற்பது கிலோகிராம் சுறா மீன் இறைச்சிகளை ஒளித்து வைத்திருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. மேலும் அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது குறித்த சந்தேக நபர்கள் ஒரு கிலோகிராம் சுறா மீன் இறைச்சியினை ரூபாய் ஆயிரம் தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர்கள் இருவரும் புத்தளம் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.